நீங்கள் நானும் ஆவிக்குரிய பிள்ளைகள்.
ஆமென்.
நீங்கள் நானும் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறது உலகத்தின் பிரகாரம் மாம்சத்தின்படி வாழ்கிறதுக்காக அல்ல.
ஹல்லேலூயா. நன்றி ராஜ்.
எப்படி? மாம்சத்தின்படி வாழ்கிறதற்காக அல்ல, இயேசு கிறிஸ்துவை அனுபவிக்கிறதுக்காக.
ஆமென்.
இயேசுவை தனக்கு சொந்தமாய் அனுபவிக்க, அவருடைய சரீரத்தை உட்கொள்ள.
ஸ்தோத்திரப்பா.
ஆமென். நான் கொடுக்கிற என்னுடைய மாம்சமே என்று சொன்னார். அப்படியானால் அவரை ருசிக்க, அவரை அனுபவிக்க, அவரை நமக்குள்ளே வளர்த்து கொள்ளும்படியாக, அவரை நாம அனுபவிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆமென்.
அல்லேலூயா. தேவ பிள்ளைய நீங்களும் நானும் தேவனை அனுபவிக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்கள்.
ஆமென் ராஜா.
இயேசு கிறிஸ்துவை அனுபவிக்கும்படி, அவரை ஆண்டு கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். ஆமென். புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவை அனுபவிக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். ரெண்டு, அவரை ஆளுகை செய்யும்படியாக, அவரை ஆளுகை செய்யும்படியாக. அது எப்படி ஆண்டவரை நான் ஆளுகை செய்ய முடியும்? உங்களுக்கு தெரியுமா? உங்க அப்பாவை என்னெல்லாம் பண்ணியிருப்பீங்க சொல்லுங்க. உங்க அப்பாவை என்னெல்லாம் பண்ணியிருப்பீங்க? டவுனுக்கு போய், இன்னைக்கு செல்லு வந்துருச்சுல்ல, அன்னைக்கு செல்லு இல்லாத காலத்துல தான் நம்ம எல்லாம் இருந்தோம். எங்கள் அப்பா அம்மாலாம் அப்படி செஞ்சாங்கன்னா எங்கள் அம்மா செஞ்சிச்சு, எங்கள் அப்பன் செய்யலை. அதை விட்டுருவோம் அந்த கதையை, அங்கே எல்லாம் போக வேண்டாம். ஆமாம், செங்கோட்டையிலிருந்து சோத்துப்பாறை வர என்னை தோளில் சுமந்துட்டு வந்தவர், அதை மறக்கக்கூடாது. எங்கள் அம்மா தான் சொல்லி எனக்கு தெரியும். நான் செங்கோட்டையில் பிறந்திருக்கிறேன். ஏன்னா எங்கள் தாத்தா ஹெட்மாஸ்டராக இருந்தார். அங்கே இவங்க இருந்திருக்கிறாங்க, அங்கே பிறந்திருக்கிறேன். சூழ்நிலைகள் நிமித்தம் அவங்க அங்கேருந்து கேரளாவுக்கு வராங்க. வண்டி வசதிகள் போதுமான அளவு இல்லை, மாட்டு வண்டிகள் 1960 சரியான வாகன வசதிகள் இல்லை. மாட்டு வண்டிகள் கிடைக்கிற மாட்டு வண்டிகளில் ஏறி கொஞ்சம் தூரம் வந்து மற்றபடி என்ன செஞ்சுருக்கிறாங்க, என்னை தோளில் போட்டு சோத்துப்பாறை வர நடந்து வந்திருக்கிறாங்க. அப்போ அப்பாவையும் என்ன செய்ய முடியாது, மறக்க முடியாது. அதுக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட 23 வயசு வரை, ஏன் 23ன்னு சொல்லணும், கிட்டத்தட்ட 45-50 வயசு வரை அம்மா என்ன வளர்த்துச்சுன்னு வேணா சொல்லலாம்.
அப்படி கூட சொல்லலாம். இப்போ என் மனைவி என்னை வளர்த்துக்கிட்டு இருக்கிறா. இது எனக்கு ஆண்டவர் கொடுத்த பாக்கியம். நான் சொல்கிறேன், எதுக்காக நான் இதை சொல்ல வந்தேன்னு தெரியுமா? நம்முடைய பிதாக்களுடைய காலத்தில் வீட்டிலிருந்து அவங்க துணி மாற்றி வெளியே எங்கேயும் போகிறாங்கன்னா சின்ன பிள்ளை இருக்க நம்ம சும்மா இருக்க மாட்டோம். கட்டாயமாக எனக்கு அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அப்படி செய் இப்படி செய்யுன்னு சொல்லி என்ன செய்வோம்? ஆசை ஆசையாக அப்பா, அதுவும் பொம்பளை பிள்ளைகள்லாம் ரொம்ப அப்பாவை சுற்றி சுற்றி ரெண்டு சுற்றி சுற்றினாலே போதும், அப்பா தேவையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். வாங்கிட்டு வருவாரா வரமாட்டாரா? சொல்லுங்க. அப்போ அப்பாவை பிள்ளை இப்போ என்ன செய்யுது? ஆளுகை செய்தா இல்லையா? செய்தா இல்லையா? ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அனுபவிக்கவும் அவரை ஆளுகை செய்யும்படி தாயின் கருவில உருவாகும் முன்னையே கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன். இது அவரை நாம் ஆளுகை செய்கிறது. இது அவர் நம்மை ஆளுகை செய்யலை, நாம் அவரை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அதை கொடுங்க ஆண்டவரே, இதை கொடுங்க ஆண்டவரே, அப்படி செய்யுங்க ஆண்டவரே, இப்படி செய்யுங்க ஆண்டவரே, இப்படித்தான் இருக்கணும், இதுதான் வரணும், இப்படித்தான் நடக்கணும், எனக்கு இதுதான் வேணும், கட்டாயப்படுத்தி வருந்தி கேட்டு நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கிறோமே, அவரை ஆளுகை செய்கிறதுனால தான் அது நமக்கு கிடைக்கும். ஆமென். நாம் அவரை ஆளுகை செய்யும் போது அந்த ஆளுகைக்கு இன்னொரு அர்த்தம் அதிகாரத்தோட அல்ல, அன்பாய் நேசிக்கிறது ஒரு ஆளுகை.
ஆமென்.
அன்பாய் நேசிக்கிறது ஒரு ஆளுகை. அதான் 1 கொரிந்தியர் 13வது வசனம், அதிகாரத்தில் வாசிக்க வேண்டாம். நீ எவ்வளவு அந்நிய பாஷைகளை பேசினாலும் சரி, எவ்வளவு தீர்க்க தரிசனங்களை சொன்னாலும் சரி, எவ்வளவு தான தர்மம் பண்ணியிருந்தாலும் சரி, அன்பு உனக்கு இல்லாவிட்டால் ஒன்றும் இல்லையே. சோஃபார் அன்பு ரொம்ப முக்கியம். அன்பு ரொம்ப முக்கியம்.